தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் வழங்கப்பட்ட கால அவகாசம் குறித்து புத்திஜீவிகள் அதிருப்தி வெளியிடுகின்றனர்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அமுல்படுத்துவதற்கு கூட ரெண்டு வருடங்கள் கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று இவர் வலியுறுத்தி வருகிறார். இப்படியாக காலத்தை இழுக்கடிக்கும் இழுத்தடிக்கும் போது நிச்சயமாக போர்க்குற்றத்தின் மூல காரணியாக கருதப்படும் மஹிந்த ராஜபக்ஷ, கோத்தபய ராஜபக்ஷ போல ஆட்களை காப்பாற்றும் நோக்குடன் சுமந்திரனோ சம்பந்தனோ ஆட்கள் மஹிந்த சகோதரர்களை காப்பாற்றவும் அதே வேளையில தமிழ் மக்களின் உணர்வுகளை மழுங்கடிக்கும் இந்த கால அவகாசம் கொடுக்குதுன்ற முடிவை எடுக்கும் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்களின் அங்கீகாரத்தை கோராமலே, அங்கீகாரம் இல்லாமலே ஒரு முடிவை அமை அறிவித்தவர்கள்.
ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கைக்கு ரெண்டு வருட கால அவகாசம் கொடுப்பது தமிழ் மக்கள் எவரும் அதை ஆதரிக்கவில்லை. திருவாளர் சுமந்திரன், கூட்டமைப்பின் தலைவர் திருவாளர் சம்பந்தர், இவர் ரெண்டு பேரும் எங்களுக்கு பாதகமாக தான் அவர்கள் செயல்படுறார்கள். இந்த செயற்பாடு அவர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் இருந்து ஏதோ சில நன்மைகளை பெற்றுக்கொண்டு செயல்படுற மாதிரி தெரியுது.